ஆலங்குளம் பேரூராட்சி தலைவர் சுதா மோகன்லால் ஏற்பாட்டில் தண்ணீர் பந்தல் சிவபத்மநாதன் திறந்து வைத்தார். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் பேருந்து நிலையம் முன்பு பேரூராட்சி தலைவர் சுதா மோகன்லால் ஏற்பாட்டில் நீர்மோர் மற்றும் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு ஆலங்குளம் பேரூராட்சி தலைவர் சுதா மோகன்லால் தலைமை தாங்கினார். தென்காசி தெற்கு மாவட்ட திமுக முன்னாள் மாவட்ட செயலாளர் சிவபத்மநாதன் தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு மோர், தர்பூசணி உள்ளிட்டவைகளை வழங்கினார். ஆலங்குளம் பேரூராட்சி முன்னாள் கவுன்சிலர் மோகன்லால், மாவட்ட பிரதிநிதிகள் அன்பழகன், நெப்போலியன் என்ற சாமுவேல் ராஜன், ஒன்றிய பிரதிநிதி ஹரி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆலங்குளம் பேரூராட்சி முன்னாள் துணைத் தலைவர் தங்கசெல்வம் வரவேற்றார். இந்த நிகழ்வில் ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன், மாவட்ட பொறியாளர் அணி துணை அமைப்பாளர் மணிகண்டன், முன்னாள் மாவட்ட திமுக பொறுப்புக்குழு உறுப்பினர் மேகநாதன், மருதமுத்தூர் ஒன்றிய கவுன்சிலர் சண்முகராம், வெங்கடாம்பட்டி ஒன்றிய கவுன்சிலர் சங்கர், ஆலங்குளம் ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் அசோக், இளைஞரணி அரவிந்த்ராஜ் திலக், மாவட்ட விவசாய அணி துணைத் தலைவர் செல்வன், முன்னாள் மாவட்ட மாணவரணி துணை அமைப்பாளர் தினேஷ் பாண்டியன், மாவட்ட தொண்டரணி துணை அமைப்பாளர் பொன் மோகன்ராஜ், திமுக வழக்கறிஞர் புதுப்பட்டி சுந்தர், ஒன்றிய பிரதிநிதி சேர்மலிங்கம், நாகல்குளம் செயலாளர் காசிப்பாண்டியன், ஓடைமரிச்சான் முன்னாள் ஊராட்சி மன்றம் தலைவர் சந்தன சுப்பிரமணியன், காங்கிரஸ் நிர்வாகி ஏசுராஜா, APN Guna, Arunachalam, auto Joseph, மகளிரணி களஞ்சியம் அன்னக்கிளி உட்பட திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். சமூக ஆர்வலர் சோனா மகேஷ் நன்றி கூறினார்.